கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்வில் பல அலைச்சல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி செய்த ஒரு ஜெபத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 56ஆம் சங்கீதம் 8வது வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. இந்த சங்கீதத்தை எழுதியது தாவீது. தாவீதின் வாழ்க்கையில் ஏராளமான அலைச்சல்கள். அவர் இள வயதிலிருந்தே பயந்து பயந்து தன்னுடைய எதிரிகளுக்கு மறைந்து மறைந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். அரசனாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு இருந்தும் அவர் அரசனாகுவதற்கு முன்பதாகவே ஏராளமான பிரச்சனை. சவுலுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார். தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடி ஒளிந்தார். இன்னும் அவருடைய பிரபுக்கள், அவருடைய போர்ப்படையில் இருக்கிறவர்கள், அவருடைய தளபதிகள், சேனாபதிகள், இவர்களில் பலரும் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். இவர்களுக்கெல்லாம் மறைந்து மறைந்து அவர் ஓடி ஒளிந்த பொழுது எழுதின சங்கீதம் தான் இது. அவர் சொல்லுகிறார், என் அலைச்சல்களை தேவரீர் அறிந்திருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். எனக்கு அன்பானவர்களே, தாவீதின் அலைச்சல்களை அறிந்த தேவன் உங்கள் அலைச்சல்களையும் அறிந்திருக்கிறார். தாவீதின் கண்ணீரை கணக்கில் வைத்த தேவன் உங்கள் கண்ணீரையும் கணக்கில் வைத்திருக்கிறார். பல வேளைகளில் நீங்கள் நினைக்கிறீர்கள், என் அலைச்சல்கள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியுமா, என் போராட்டங்கள் அவருக்கு தெரியுமா, என் பிரச்சனைகள் அவருக்கு தெரியுமா என்று கண்ணீர் வடிக்கிறீர்கள். வேதத்தில் கண்ணீர் வடித்த ஒவ்வொரு தேவ பிள்ளையின் கண்ணீரையும் ஆண்டவர் பார்த்து துடைத்திருக்கிறார். அன்றைக்கு ஆகார் வனாந்திரத்தில் அலைந்து கண்ணீர் வடித்தாள். ஆண்டவர் அவருடைய கண்ணீரை கண்டு அவளுக்கு பதில் கொடுத்தார். ஒரு தாவீது கண்ணீர் வடித்தார். கர்த்தர் அந்த கண்ணீரை கண்டு பதில் கொடுத்தார். எசேக்கியா ராஜா தன்னுடைய வியாதியின் போது ஆண்டவரை பார்த்து கண்ணீர் வடித்தார். கர்த்தர் அவருடைய கண்ணீரையும் அறிந்து அவருக்கு பதில் கொடுத்தார். உங்கள் அலைச்சல்களையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உங்கள் கண்ணீரை தன் கணக்கில் வைத்திருக்கிறார். நிச்சயமாக உங்கள் அலைச்சல்களுக்கும் முடிவு உண்டு, உங்கள் கண்ணீருக்கும் முடிவு உண்டு. தாவீதின் கண்ணீரின் காலங்கள் எல்லாம் முடிந்து அரசனாய் உயர்த்தப்பட்டு மேன்மையாய் வாழ்ந்துதான் வாழ்க்கையை முடித்தார். அதே தேவன் நிச்சயமாய் உங்களுக்கும் உதவி செய்வார். இன்றைக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல பிதாவே, என் அலைச்சல்களை எண்ணி வைத்திருக்கிறீர், என் கண்ணீரை உடைய துருத்தியில் வையும் என்று சங்கீதக்காரன் ஜெபித்தது போல உங்க பிள்ளைகள் கூட வாழ்க்கையில் அலசடிப்பட்டு அலைச்சலுக்குட்பட்டு வடிக்கிற கண்ணீரெல்லாம் உம்முடைய கணக்கில் இருக்கிறதப்பா. ஒவ்வொன்றையும் நீர் எண்ணி இருக்கிறீர். எத்தனை மைல்கள் அலைந்தார்கள், எத்தனை தரம் அலைந்தார்கள், எத்தனை முறை ஆண்டவர் அவர்கள் அலைந்தார்கள் என்பதெல்லாம் உம்முடைய கணக்கில் இருக்கிறதப்பா.
அவைகளையெல்லாம் கணக்கில் வைத்து நீர் பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இவருடைய கண்ணீருக்கு பதில் கொடுங்க. ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன், அலைச்சல்களை கண்ட தேவன் பதில் கொடுத்தீரே. அன்னாளின் கண்ணீரை கண்ட தேவன் பதில் கொடுத்தீரே. தாவீதின் அலைச்சல்களை அறிந்த தேவன் பதில் கொடுத்தீரே. எசேக்கியா ராஜாவின் கண்ணீரை கண்டு பதில் கொடுத்த தெய்வம் உங்க பிள்ளைகளுடைய எல்லா அலைச்சல்களுக்கும் கண்ணீருக்கும் இன்றைக்கு பதில் கொடுப்பீராக. அவருடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, அவருடைய பிரச்சனைகள் மாறுவதாக, அவருடைய போராட்டங்களுக்கு முடிவுகளை கொண்டு வருவீராக. சத்துரு அவருடைய வாழ்க்கையில் அவர்களை துரத்தாதபடி கர்த்தர் சத்துருவை தடுத்து நிறுத்தி உம்முடைய ஜனத்திற்கு விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய வலதுகரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்கள் அலைச்சல்களை அறிந்திருக்கிறார், உங்கள் கண்ணீரையும் கண்டிருக்கிறார். சீக்கிரத்தில் உங்கள் எல்லா போராட்டத்திற்கும் முடிவை கொடுப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.